Hi friends, welcome to Yashikar. Upcoming Mahanadhi சீரியலில் காவேரி விஜய் இவங்களோட மேரேஜ் ட்ராக் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த ட்ராக்கோட ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு பிக் வந்து ஷேர் ஆயிருக்கு. நம்ம காவேரி பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ லுக்கில் இருக்காங்க. எப்பயுமே சுடிதாரில் சுற்றிக்கிட்டு இருக்கவங்க இப்போ சாரீ லுக் அப்படின்னும் போதே உங்களுக்கே கெஸ் ஆயிருக்கும். அவங்க இருக்கிற அந்த பேக்ரவுண்டும் பார்த்தீங்கன்னா கோவிலில் தான் இருந்துட்டு இருக்காங்க. இது வந்து பிக்கை வந்து ஷேர் பண்ணி expect the unexpected, life is just all about unexpected journey அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு எதிர்பாராத ஒரு சம்பவமாக நம்ம காவேரி விஜயோட மேரேஜ் ட்ராக் வந்து வரப்போகுது. இப்போ ப்ரமோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், விஜய் வந்து காவேரியை பொண்ணு கேட்டு அனுப்புறாரு. ஆனால் அந்த இடத்துல வந்து காவேரி கிடையாது. காவேரி இருந்திருந்தா ஏதாவது சொல்லி சமாளித்து இருப்பாங்க, அவங்க ஃபேமிலியும் சம்மதிக்க வச்சுருப்பாங்க. ஆனால் காவேரி இல்லாததுனால அவங்க ஃபேமிலியில் இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாருமே கட்டி கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிட்டாங்க. அவமானப்பட்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு விஜயோட ஃபேமிலிக்கும். அதனால ரொம்பவே கோவத்தில் இருக்கார் இப்போ. ஏன்னா காசு கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு இப்படி ஏமாத்திட்டாலே அப்படிங்கிற மாதிரி ஒரு கோவம் இருக்கு அவருக்கு. இந்த இன்சிடென்ட் காவேரிக்கே தெரியாது. இப்போ காவேரி வந்து பார்த்தாரு அப்படின்னா பர்ஸ்ட் அவுட் ஆகி கத்துவாரு கண்டிப்பா விஜய். இப்போ வீட்டில் ஒத்துக்கல அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் பேசி சம்மதம் வாங்குறது வந்து டவுட் தான். ஏன்னா அவங்க ஃபேமிலி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு மேரேஜ் வேண்டாம் அப்படின்னு தான் டிசைட் பண்ணுவாங்க. ஒரு பொண்ணா நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கனாலும் பிரச்சனை தான் வரும். நார்மலாக ஃபேமிலி ஒத்துக்கிட்டு மேரேஜ் பண்ணிக்கிட்டாலும் அந்த அளவுக்கு குழப்பங்களும் ப்ராப்ளம்ஸும் வராது இல்லையா? ஃபேமிலி ஒத்துக்காம இவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டாதான் இன்னும் கூடுதலான ப்ராப்ளம்ஸும் கண்டிப்பாக கிரியேட் ஆக போகுது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, பசுபதி அவர் வந்து அந்த கோவிலில் மேரேஜ் நடக்கிற இடத்துல வந்து இருக்காரு. பசுபதிக்கும் விஜய்க்கும் மறுபடியும் முட்டிக்குமா என்னன்னு தெரியல. இல்லை ஒரு வேளை விஜய்க்கும் காவேரிக்கும் மேரேஜ் ஆகிறத பார்த்து சந்தோஷம் தான் படுவாரோ? ஏன்னா தம் பொண்ணோட ரூட் வந்து கிளியர் ஆயிடுச்சு, இப்போ பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாரோன்னு ஒரு பக்கம் தோணுது. ஆனால் விஜய் காவேரி இவங்களோட மேரேஜ் நடக்கிற இடத்துக்கு பசுபதியும் வந்திருக்காரு. ஏதோ ஒரு சம்பவம் ரெடி ஆயிட்டு இருக்கு. எனக்கு என்னவோ காவேரியோட லுக்கு, அப்புறம் கோவிலில் இருக்கிற இடம் அதெல்லாம் பார்க்கும்போது விஜய் காவேரியோட காவேரியோட மேரேஜ் வந்து யார்கிட்டையும் சொல்லாம ஒரு சீக்ரெட் மேரேஜாக தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. பாப்போம், இப்போ ஷேர் பண்ணுறேன்.